பெண்கள் இருந்துட்டு நகைகள் அணிந்து கொண்டாலே 50,000 அபராதம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டம் இருந்துட்டு கொண்டு வரப்பட்டிருக்கு. அது வேற எங்கேயும் கிடையாதுங்க, இந்தியாவில தான் இருந்துட்டு கொண்டு வரப்பட்டிருக்கு. அதுவும் இந்தியாவில எங்க எந்த பகுதியில எதனால இந்த சட்டத்தை இருந்துட்டு கொண்டு வந்திருக்கிறாங்க, அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத குறித்து தான் நம்ம இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த சட்டம் இந்தியாவில் இருக்கக்கூடிய உத்தரகாண்ட் மாநிலத்துல தான் இருந்துட்டு கொண்டு வரப்பட்டிருக்கு. அது உத்தரகாண்ட் மாநில அரசு இருந்துட்டு கொண்டு வர கிடையாது. உத்தரகாண்ட் மாநிலத்துல இருக்கக்கூடிய பழங்குடியினர் இருந்துட்டு கொண்டு வந்த ஒரு சட்டம் தான். அங்க இருக்கக்கூடிய மொத்தம் இருந்துட்டு ஒரு சில கிராமங்கள் எல்லாம் இருந்துட்டு சேர்ந்து அதனுடைய தலைவர்கள் எல்லாம் இருந்துட்டு பேசி முடிவெடுத்துதான் இப்படி ஒரு சட்டத்தை இருந்துட்டு அவங்களுக்குள்ளார இருந்துட்டு அது பிறப்பித்து இருக்கிறாங்க. இது எந்த வகையிலும் இந்திய கவர்மெண்ட் சட்டத்துக்கோ இருந்துட்டு உத்தரகாண்ட் கவர்மெண்ட் சட்டத்துக்கோ இருந்துட்டு கட்டுப்பட்டது கிடையாது. இது அவங்களுக்குள்ளார இருந்துட்டு போட்டுக்கிட்டு இருந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா ஒரு செல்ஃப் கண்ட்ரோல் அப்படிங்கிற மாதிரி கிராம பஞ்சாயத்தின் மூலியமா கொண்டு வரப்பட்ட ஒரு சட்டமா இருந்துட்டு இது பார்க்கப்படுது. ஸோ என்னென்ன கிராமங்கள்லாம் இருந்துட்டு கொண்டு வந்தது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, உத்தரகாண்ட் மாநிலத்துல இருக்கக்கூடிய டேராடூன் மாவட்டத்துல சக்ராதா, தெக்ஸ்லின், Kandhar, Indroli போன்ற கிராமங்களினுடைய தலைவர்கள் எல்லாம் இருந்துட்டு சேர்ந்து கூட்டாக சமூகமாக இருந்துட்டு சேர்ந்து எடுக்கக்கூடிய முடிவு தான் இந்த சட்டம். இந்த சட்டம் இருந்து கொண்டு வருவதற்கான அவசியம் இருந்துட்டு பாத்தீங்கன்னா தங்கத்தினுடைய விலை இருந்துட்டு ஜெட் வேகத்துல இருந்துட்டு உயர்ந்துட்டு இருக்குது. ஸோ சமத்துவத்தை இருந்துட்டு கொண்டு வரணும் அப்படிங்கறத அந்த தலைவர்களுடைய முழுமையான ஒரு நோக்கமா இருந்துட்டு இருந்திருக்கு. ஸோ ஒரு திருமணமோ ஒரு ஃபங்க்ஷன் நடக்கக்கூடிய இடத்துல மட்டும்தான் இந்த சட்டங்கள் இருந்துட்டு செல்லுபடியாகும் அப்படிங்கிற மாதிரி இருந்துட்டு கூறப்பட்டிருக்கு. ஸோ திருமண காரியங்கள் இருந்துட்டு நடக்குது, அந்த இடத்துல ஏழ்மையா ரொம்பவும் இருந்துட்டு இருப்பாங்க. அவங்களாலேயே இருந்துட்டு நகைகள் இருந்துட்டு பெண் வீட்டார் இருந்துட்டு பாத்தீங்கன்னா நகைகள் இருந்துட்டு பெண்களுக்கு இருந்துட்டு அணிவிச்சு அனுப்புறதுல ரொம்ப இருந்துட்டு சிரமப்பட்டுக்கிட்டு இருந்துட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான சூழ்நிலையில இருந்துட்டு மற்றவங்கள இருந்துட்டு அதிகப்படியான நகைகள் இருந்துட்டு போடும்போது அது இருந்துட்டு இவங்க பணக்காரங்க, இவங்க ஏழை, தாழ்வு மனப்பான்மையை இருந்துட்டு ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும் அப்படிங்கிறதற்காகவும், அது மட்டும் இல்லாம வரதட்சணை கேட்டு அதிகமாக கொடுமைப்படுத்தக்கூடாது அப்படிங்கிற வகையிலும் நகைகள் மேல இருந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி, அதாவது இருந்துட்டு கல்யாண விசேஷங்களுக்கு நகைகள் அதிகமாக வாங்கியே ஆகணும் அப்படிங்கிறதற்காக நகைகள்ல இருந்துட்டு வாங்குறதுனால அதிகப்படியான அளவுக்கு கடன் வாங்கி அந்த கடன் சுமைகள்ல இருந்துட்டு அவங்க சிக்கக்கூடாது அப்படிங்கிறதற்காகவும் ரொம்ப ரொம்ப அத்தியாவசியமான இருந்துட்டு பேசிக்கா பயன்படுத்தக்கூடிய நகைகள் மட்டும்தான் இருந்துட்டு உபயோகப்படுத்தணும். அதுவும் இருந்துட்டு அவங்களே அதை தெளிவா இருந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. தோடு, அப்புறமேட்டு மூக்குத்தி, தாலி, இதை தவிர்த்து இருந்துட்டு வேற எந்த நகைகளுமே இருந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா விசேஷங்கள்ல இருந்துட்டு அணிவித்து இருந்துட்டு வரக்கூடாது. அது மட்டும் இல்லாம திருமணத்திற்கும் இந்த நகைகளை மட்டும்தான் இருந்துட்டு பயன்படுத்தணும், வேற நகைகள் இருந்துட்டு எக்ஸ்ட்ரா இருந்துட்டு வாங்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இருந்துட்டு அந்த கிராம தலைவர்கள் எல்லாம் சேர்ந்து இருந்துட்டு இந்த சட்டத்தை இருந்துட்டு விதிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த சட்டத்தை மீறவங்களுக்கு 50,000 இருந்துட்டு அபராதத்தையும் இருந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா விதிச்சிருக்கிறாங்க. ஸோ இது அந்த கிராம மக்கள் எல்லாரும் ஒரு மனதோட இருந்துட்டு ஏற்றுக்கொண்டு இருந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்படி ஒரு மனதோட ஏற்றுக்கொண்டது மட்டும் இல்லாம இந்த விஷயம் இப்ப சோசியல் மீடியால ரொம்ப வந்துட்டு வைரலா இருந்துட்டு பரவிட்டு இருக்குது. இது குறித்து பாசிட்டிவான கமெண்ட்ஸ் இருந்துட்டு ஒரு சைடு வந்தாலும் நெகட்டிவான கமெண்ட்ஸ் இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. சில பேர் வந்துட்டு கூறுறதெல்லாம் இப்படியாச்சும் இருந்துட்டு இந்தியால இருந்துட்டு ஒரு சமத்துவம் வருதே, ஒரு கட்டாயத்தின் பேர்லயே ஏதாவது ஒரு வகையில இருந்துட்டு சமத்துவம் வருதே அப்படிங்கிற மாதிரி இருந்துட்டு கமெண்ட் வந்துட்டு பண்றாங்க. ஸோ இந்த சட்டத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.